மா மா,
டேய் டேய் டேய், எதுக்குடா வரும்போது இப்படி அலறிக்கிட்டு வர?
நான் தான் சொன்னேன்ல என்ன இதுக்குள்ள இழுக்காதன்னு. வெளியே நடந்ததெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி ஆடி போயிட்டமா நானு.
ஏண்டா?
பின்ன நீ கொடுத்தது என்ன சின்ன டாஸ்கா? விஜய் இப்ப இருக்க பிரச்சனையில அவனை கூட்டிட்டு போய் கவுத்து குடிக்க வைக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டனா. அதுவும் வெளியில என் பேரை சொல்லிடுவானோன்னு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு பாரு. செத்து செத்து பொழைக்கிற மாதிரி நீ பண்றமா.
டேய், ஏன்டா இப்படி பயந்து சாகுற? சரியான பயந்தாங்குழியா இருக்க. எம்டி சீட்டு உனக்கு வேணுமா வேணாமா?
இத சொல்லி என்ன ஆசை காட்டியே நீ எல்லாத்தையும் பண்ண வைக்கிற.
சிச்சுவேஷனோட சீரியஸ்னஸ நல்லா புரிஞ்சுக்கோ கௌதம். ஏற்கனவே சூர்யா தப்பு பண்ணலன்னு ஆயிடுச்சு. அவனை எம்டி போஸ்ட்ல உட்கார வைக்கிறதுக்கு எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணுவாங்க. அதை எப்படியாவது நமக்கு எடுத்தாகணும் கௌதம்.
மா, அதுக்கும் இப்போ விஜய் குடிக்க வைக்கிறதுக்கும் என்னமா சம்பந்தம் இருக்கு? எனக்கு சுத்தமா புரியல.
உனக்கு அதெல்லாம் புரியாம இருக்கிறதுனாலதான் எம்டி சீட்ல நீ இன்னும் உட்காரவே இல்ல. விஜய் குடிச்சிட்டு வந்தா அத அனாமிகாவால பொறுத்துக்கவே முடியாது. நடந்த கெட்டது எல்லாத்துக்குமே சூர்யாதான் காரணம்னு உள்ளுக்குள்ள நினைப்பா. அப்படி நினைக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்த நான் விதைச்சு விட்டுட்டு வந்திருக்கேன். இந்நேரத்துக்கு அது மரமாகி கிளை விட்டு பெருசா நிக்கும்.
ஐயோ!
அந்த கோவம் முழுக்க சூர்யா மேல திரும்பிச்சுன்னா இந்த வீட்ல சூர்யாவுக்கு எந்த நல்லதும் நடக்க அனாமிகா விடவே மாட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.